நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது twenty four news Tamil.
வணக்கம். Twenty four news Tamil செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலில் தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு சார்பில் இளைஞர் அணி பதவியேற்பு விழா நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு நிறுவன தலைவர் விக்ரமராஜா கலந்து கொண்டு நிர்வாகிகளுக்கு பதவி பிரமாணம் செய்து வைத்தார். அதனைத் தொடர்ந்து அவர் செய்தியாளர்களை சந்திக்கும் போது கூறுகையில், செஸ் வரி சந்தைக்குள் வரும் பொருட்களுக்கு விதிப்பதாகவும், ஆனால் தற்போது புதிதாக கடை கடையாக வந்து செஸ் வரி வசூலிக்கப்பட்டுள்ளதா என சோதிக்க தொடங்கியுள்ளனர். இது உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும். இது சம்பந்தமாக முதல்வர் மற்றும் சம்பந்தப்பட்ட அமைச்சரிடம் வலியுறுத்த உள்ளோம் என தெரிவித்தார். மேலும் தமிழகத்தில் திமுக ஆட்சியில் கடந்த நான்கரை ஆண்டு கால ஆட்சியில் வணிகர் சங்கங்களின் எண்பது சதவீத கோரிக்கைகள் நிறைவேற்றப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். வணிகர்களின் தொழில் கார்ப்பரேட் கம்பெனிகளால் அளிக்கப்படுகிறது. டி மார்ட் போன்ற நிறுவனங்கள் தமிழகத்தில் தெரு தெருவாக தொடங்கியுள்ளனர். இது உடனடியாக தடுத்து நிறுத்தப்பட வேண்டும். ஆன்லைன் வர்த்தகத்தால் உள்ளூர் வணிகர்கள் பாதிப்பு இல்லாத அளவிற்கு சட்டம் வகுக்க வேண்டும் என்றும் தெரிவித்தார். இதில் ஏராளமான வணிகர்கள் உடனிருந்தனர். Twenty four news Tamil செய்திகளுக்காக கன்னியாகுமரி மாவட்ட செய்தியாளர் டாக்டர் ஆபீஸ் ராஜா.
தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்போடு கன்னியாகுமரி கிழக்கு மாவட்டத்தினுடைய சார்பாக இளைஞரணி நிர்வாகிகளை அறிமுகப்படுத்தி இருக்கிறோம். இதனுடைய நோக்கம் என்பது இன்று நம்முடைய சாமானிய வணிகர்களை அப்புறப்படுத்துவதற்காகவும் நம்முடைய வணிகத்தை கைப்பற்றுவதற்காகவும் ஆன்லைன் வர்த்தகம், கார்பரேட் கம்பெனிகள் இங்கு வந்து திடீர் சந்தைகள் அமைக்கிறது. திருமண மண்டபங்கள் என்பது திருமணம் நடத்துவதற்காகவும் கூட்டம் நடத்துவதற்காக போடப்பட்ட மண்டபம். அதை வாடகைக்கு எடுத்து திடீர் கடைகள் என்ற முகவரியில் அமைத்து என்று விலை குறைவு என்ற போர்வையில விளம்பரங்கள் செய்து சாமானிய வணிகர்களை அப்புறப்படுத்தக்கூடிய நிலை தொடர்ச்சியாக ஏற்பட்டுக் கொண்டிருக்கிறது. இது தமிழகம் முழுவதும் தடை செய்யப்பட வேண்டும் என்பதை வலியுறுத்தி மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சரோடு வெகு விரைவில் சந்தித்து முறையிட இருக்கிறோம். அதே போன்று செஸ் வரி, செஸ் வரி என்பது மார்க்கெட்டுக்குள் செல்லுகின்ற பொருள்களுக்கு செஸ் வரி வசூலிப்பது வழக்கம். இப்பொழுது புதிதாக கடை கடையாக வருகை தந்து கடை மளிகை பொருள் வாங்கக்கூடிய இடத்தில செஸ் வரி கட்டப்பட்டதா என்று சோதிக்க தொடங்கி இருக்கிறார்கள். இதை உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும். இது சம்பந்தமாக அதனுடைய துறையினுடைய அமைச்சர் அவர்களையும் முதலமைச்சர் கவனத்துக்கும் இதை எடுத்துச் சென்று அதை தடுத்து நிறுத்துவதற்கு பேரமைப்பு வெகுவாக நடவடிக்கை எடுக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். நாளை மறுநாள் தேனியிலே நடைபெறுகின்ற மாநில பொதுக்குழு கூட்டத்திலே பல்வேறு தீர்மானங்கள் நடைமுறைப்படுத்த இருக்கிறோம். வரக்கூடிய மாநில மாநாடு எங்கு நடத்துவது, அடுத்து என்னென்ன நம்ம அரசு இடத்துல பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி புகார் கொடுத்தும் பல்வேறு கோரிக்கைகள் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. மீதமுள்ள நிலுவையில் உள்ள கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டும் என்பதை அழுத்தம் தரப்படுவதோடு பல்வேறு கார்ப்பரேட் கம்பெனிகளை எதிர்த்து நம்முடைய போராட்டங்கள் எப்படி நடத்துவது என்பதை பல்வேறு தீர்மானங்களை எடுக்க இருக்கிறோம் என்பதை எச்சரிக்கை உணர்வோடு பதிவு செய்து கொள்கிறேன்.
நான்கரை ஆண்டுகால திமுக ஆட்சியில வணிகர்களுடைய கோரிக்கையெல்லாம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறதா?
அதாவது கிட்டத்தட்ட எண்பது விழுக்காடு கோரிக்கைகளை நாம் கொடுத்தல் நிறைவேற்றியிருக்காங்க. இன்னொரு இருபது விழுக்காடு கோரிக்கைகள் இருக்கிறது. நகராட்சி உள்ளாட்சி கடைகள் விகிதம் தமிழகம் முழுவதும் எங்களுக்கு பெரிய பிரச்சனையா இருக்கு. அதுல வந்து ஒரு சட்டத்தை அமல்படுத்தினாங்க. ஒரு தனிநபர் ஒரு நீதிமன்றத்துல தடை உத்தரவு வாங்கப்பட்டதால் அது நிலுவையில் இருக்கிறது. அதையும் எடுப்பதற்கு அரசு வலியுறுத்திக்கிட்டு இருக்கிறோம். ஏன்னா காலகாலமா கடை நடத்துகின்ற வியாபாரிகளுக்கு கடைகளை ஒதுக்கீடு பண்ண வேண்டும் என்ற சட்டம் அது, அதை கட்டாயம் அமல்படுத்த வேண்டும் என்று வலியுறுத்தி இருக்கிறோம். இன்னும் பல்வேறு கோரிக்கை நிலுவையில் இருக்கிறது, அதை நிறைவேற்ற வேண்டும் என்று அழுத்தம் தந்து கொண்டிருக்கிறோம்.
வணிகர்களுக்கான பாதுகாப்பு சட்டத்தை வந்து எதன் எந்தெந்த அடிப்படையில் வந்து நிறைவேற்றணும்?
அதாவது பாதுகாப்புன்னு சொன்னா எங்களுடைய தொழில் கார்பரேட் கம்பெனி மூலமாக அளிக்கப்படுகிறது. இன்னைக்கு பாத்தீங்கன்னா அண்டை மாநில கேரளாவுல ஒரு டிமார்ட் ஓபன் பண்ண முடியாது, நூல் மாலை தவிர எந்த மாலை ஓபன் பண்ண முடியாது. ஆனால் தமிழகத்திலே இன்று நகரத்துக்கு வெளியே ஆரம்பிக்கப்பட்ட டிமார்ட் போன்ற நிறுவனங்கள் நகரத்து உள்ளே தெரு தெருவாக தொடங்கி இருக்கிறார்கள். இதை உடனடியாக தடுத்து நிறுத்தப்பட வேண்டும். ஒண்ணு, ஆன்லைன் வர்த்தகத்திற்கு பல்வேறு சட்ட திட்டங்களை வலியுறுத்தி, சட்ட அமைப்புகளை வலியுறுத்தி, சட்ட வல்லுநர்களை வைத்துக் கொண்டு வியாபாரிகளை எப்படி பாதுகாப்பு என்பதை ஒரு சிறப்பு பாதுகாப்பு சட்டம் ஒன்று நிறைவேற்ற வேண்டும் என்ற கோரிக்கை வலியுறுத்தோம்.
வரக்கூடிய தேர்தலில் வணிகர் சங்கத்தினுடைய ஆதரவு யாருக்கு?
எங்களுடைய வாக்கு வங்கிகளை முழுமையாக நாங்கள் உள்வேலையை தெளிவாக பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். நம்முடைய வாக்குகள் சிதறாமல் நாம் பேரமைப்பு எந்த திசையை நோக்குதோ அந்த திசையில் தான் வாக்களிக்கப்பட வேண்டும் என்ற தீர்மானத்தை எடுக்க இருக்கிறோம். இது வருகின்ற பொதுக்குழுக்கு பிறகு ஆட்சி மன்ற குழு கூட்டப்பட்டு எந்த அரசு அமைய வேண்டும் என்பதை பேரமைப்பு நிர்வாகியோடு கலந்து பேசி முடிவெடுத்து அறிவிப்போம் என்பதை தெரிவித்துக்கிறேன்.